வணக்கம் தம்பி, வணக்கம். ஆ சரி சரி, என்ன செய்யணும் தம்பி?
சொதப்பிட மாட்டாரே.
நாங்கள் நீங்கள் இருக்கோம் சார். அது
ஏ
நல்ல கட்ஸா பேசக்கூடியவங்க பார்லிமெண்ட்ல இல்ல. அதுக்காகத்தான் நான் போறேன். மக்களே, நீங்கள் என்னை தெரிவு செய்யுங்கள், உங்களுடைய தேவைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
சார் அவர் வந்துட்டு இருக்கார்.
எப்படி ஆள்
அவர் இல்லை சார்,
நல்லா பேசுவாரா?
அதில் அவர் கில்லாடி சார்.
ம், சொதப்பிட மாட்டாரே.
நாங்கள் நீங்கள் இருக்கோம் சார். அது
ஏ
என்னடா இது லைட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க என்ன? ஆ இது இதான் நான் ப்ரோக்ராம் செய்யற இடம். ஆஹா, இவர் யார் தம்பி? ஆஹா, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம். ஆ சரி, நம்ம என்ன செய்யணும்?
சார், உங்களை வச்சு ஒரு அரசியல் ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறோம் நாங்கள்.
இன்டர்வியூனா பேசுறதுக்கு தானே. என்னமோ சொன்னான் தம்பி, எனக்கு தெளிவா சொல்லேயும் இல்லை. என்னமோ டிவிக்கு முன்னுக்கு நீங்க பேசுனா சரி அப்படின்னு, அதான் இன்டர்வியூன்னு சொல்றேன்.
ஓ சார், இந்த சார் இது ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்பதால் நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சி அதை சுற்றி நிறைய பேர் பார்க்குறேன்.
ஆ ஓ தெரியும் தானே மறக்க. ஆ ஆ கட்டாயம் கட்டாயம்.
உங்களுக்கு ஓட்டு ஓட்டை கூட்டி தான் நாங்கள் வந்து அதுக்கு தான் ஓகே.
நீ அது அதுக்கு தான் ஏதோ தம்பி சொன்னார் எனக்கு. அது அதுக்கு தானே. அது சரி, என்ன செய்யணும்?
கொஞ்சம் சார் இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கொஞ்சம் மாற்றணும் சார். இந்த கேமரா இந்த மேக்கப் பண்ணி நீக்கிறாரு, கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கொஞ்சம் மாற்றுவோமா?
ஆ ஏன் தம்பி இது நல்லா தானே இருக்குது. நான் கல்யாணம் வீட்டுக்கோ கத்தம் வீட்டுக்கோ எல்லா இடத்துக்கும் நான் இதுக்குள்ள தானே போவேன். நான் அங்க கச்சேரினாலும் என்னதுக்கு இதுதானே போவேன். என்ன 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 பிரச்சனைடா தம்பி இது?
இல்லை சார், கொஞ்சம் டீசெண்டாக கொடுத்தா தான் இந்த உங்களுக்கு ஓட்டை கொஞ்சம் வாக்கள் கூட வரும்.
ஏ ஏதோ ஏதோ நீங்க சொல்றீங்க. நான் இப்ப என்ன செய்யணும்?
என்னோட மேக்கப் மேனோட போங்க, அவர் உங்களை ரெடி பண்ணி தருவார்.
அவர் மேக்கப் மேன்ல என்ன உடுப்பெல்லாம் செஞ்சு விடுவாரா?
ஓ செஞ்சுடுவார்.
ஆ ஆ ஆ ஆ சரி, என்னமோ சொல்றீங்க.
தம்பி மேக்கப் மேன் வாங்க வாங்க.
ஆ இந்த பேக் இங்க இருக்கட்டுமா?
ஆ பேக் கேட்டுங்க கூட்டி போயிட்டு
வரேன் வரேன் வரேன். சரி அம்பி, என்னமோ அவசரமா அனுப்பிடுங்கடா அம்பி.
சரி.
எப்படி இருக்குது?
வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது ஹோம் டிவியின் அரசியல் அரங்கம். இன்று எமது நேர்காணலில் யார் இணைந்திருக்கிறார் என்றால் மூன்றிலே கட்சியில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் முருகதாசர். வணக்கம் முருகதாசர்.
வணக்கம் தம்பி, வணக்கம். கேமரா தம்பி வணக்கம், வணக்கம். ப்ரொடியூசர் தம்பி வணக்கம். ஆ, இவர் தான் நம்மளை அழகாக்குனார் பாத்தீங்களா? வணக்கம் தம்பி, வணக்கம். ஆ சொல்லுங்க, என்ன பேசணும்?
சார், நீங்க இப்ப அரசியல் இறங்கிக்கிறீங்க.
ஓ,
ஃபர்ஸ்ட்டுக்கு அரசியல்டா என்ன சார்?
அரசியல்னா என்ன தம்பி? இதுக்கு என்ன சொல்றது? அரசியல்னா இப்படித்தான். இப்ப நம்ம சில விஷயங்களை பயந்து பயந்து செய்யறோமே தம்பி. இப்ப நான் உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்றேன். இப்ப நம்ம ஊர்ல நம்மட பிள்ளைகள் நிறைய சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் இருப்பானோ, அதுக்கு நமக்கு பயமும் தான், சரியா? அதை நீ பயப்படாம செய்யலுமே அரசியலுக்கு வந்தா.
சார் இப்படி பேசப்படாது சார்.
இந்த
ஏண்டா மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட ஓட்டு எடுத்தாரத்துக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் நிகழ்ச்சி செய்கிறோம்
ஓ எனக்கு ஓட்டுவேன் ஓட்டுவோம் நீ எப்படி தம்பி பேசணும்? ஒன்னும் தெரியா, டிவிக்கு வந்தா தானே தம்பி.
சார். இப்படி
ஓ சொல்லுங்க தம்பி. அது அது இந்த தம்பி சொல்லி தரையிலே, இந்த தம்பி சொல்லி தரையில, அதுதான் பிரச்சனை.
அதெல்லாம் அடங்கினா தான் அரசியல்
சரி, ஆ சரி சரி தம்பி கேளுங்க இப்ப. ஆ ரைட். ஆ
சார். இப்போ நீங்கள் அரசியலில் இறங்கிக்கிறீங்க சார்.
ஓ
அரசியல்டா என்ன சார்? ஃபர்ஸ்ட்டுக்கு அதை கேட்போம் நாங்கள்.
ஓ அரசியலுங்கிறது வந்து அதிகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்ப இந்த அதிகாரம் யாருக்குரியது என்பதுதான் இங்கு முக்கியம். இது எனக்குரியதல்ல, நான் என்பதல்ல அரசியல், நாம் என்பது அரசியல், மக்களுக்கானது அரசியல். மக்களுக்கு எது தேவையோ அதை பெற்றுக் கொடுப்பதுதான் அரசியல், அப்படித்தானே? இப்ப நான் எனக்கு தேவையில்லை, எனக்கு சொத்து பத்து இருக்குது, எனக்கு நூறு ஏக்கர் காணி இருக்குது, அப்ப அது எனக்கு நான் வாழ்றதுக்கு இல்ல அரசியல், மக்களை வாழ வைப்பதற்காக வந்திருக்கும் சேவகன் நான்.
ஓ சார்,
ஏற்கனவே நான் சமூக சேவையில் செஞ்சிருக்கிறேன்.
ஓ சார்,
ரைட்?
ஓ சார்,
அப்ப ஆஹ் அது அரசியலுங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு எப்பயோ வந்திருக்கலாம். மக்கள் சொன்னார்கள் நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும், எமது ஊரில் இருக்கின்ற இந்த சேவை முழு நாட்டிற்கும் முழு மாவட்டத்திற்கும் செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு எதிராக நிறைய பேர் இருக்கின்றார்கள், நாங்கள் அவர்களை பற்றி ஆஹ் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா பேசுங்க, சரியா தம்பி?
நல்லா சார்.
ஆ சரிதானே தம்பி? சரி, ஓகே ஓகே.
சரி தம்பி, தம்பி Short okay.
இப்ப இப்ப என்ன கேட்க போறீங்க?
சார், நீங்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு முன்பு நிறைய சமூக நலன்கள் நீங்கள் செஞ்சுக்கிறீங்க, சமூக சேவைகள் செஞ்சுக்கிறீங்க.
ம்
நீங்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு அந்த சமூக சேவைகள் தானே காரணம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ தம்பி, நிறைய செஞ்சுக்கிறேன். அது சமூக சேவண்டாய் நீ என்ன தம்பி தெரியும் தானே, நம்ம ஊர்ல போடியார். அப்ப எங்கட எனக்கு இருக்குது ஒரு நூறு ஏக்கர் வயல் இருக்குது. அப்ப அதுல ஒரு இருநூறு முந்நூறு பிள்ளைகள் வேலை செய்யறாங்க. இனி அவங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வரும், கல்யாணம் கச்சேரி தெரியும் தானே, சடங்குகள் அப்படி என்னன்னு வந்தா அதுக்கு ஒரு அஞ்சு பத்து தேவைப்படும், பதினஞ்சு தேவைப்படும். அப்போ வந்து கேட்பானல் பிள்ளைகள், அப்போ அதை நான் கொடுப்பேன். சரியா? அந்த மாதிரி அடுத்து இப்படித்தானே வருமானம் போதாது பிள்ளைகளுக்கு. அப்ப அவனால சின்ன சின்ன களவு அப்படி என்ன மாதிரி சின்ன சின்ன மோசடி அப்படியெல்லாம் நடக்கிறது, ஊரில் நடக்காத விஷயங்கள் இல்லை இனி. அப்ப அந்த மாதிரி போலீஸு கிலீஸு கோர்ட்டு அப்படின்னு போனா கொஞ்சம் நான் எடுத்துடுவேன். அதுக்கு தான் என்ன சமூக சேவை அப்படின்னு சொல்றாங்க.
சார் சார் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒழுங்கா சொல்லுங்க சார். நிறைய பேர் பார்க்குற இதால் உங்களுக்கு நிறைய வாக்குகள் வரும் சார்.
ஓ ஓ சொல்லு சொல்லுங்க தம்பி.
இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக
உண்மை உண்மை, நான் இந்த பையனை ஓட்டு எடுக்கணும் கட்டாயம் தம்பி, அது பிரச்சனை இல்லை. நீங்க இடத்துல என்ன காய்ச்சாலும் நான் எப்படி பேசணும்னு சொல்லித்தாங்க தம்பி.
நான் கேள்வி நான் உங்களோட ஊரில் நிறைய சமூக சேவை நடந்துக்கிட்டானே, நாங்கள் அதை வச்சு நாங்கள் பேசணும்.
ஓ
அதை வச்சு பேசினா தான் நீங்கள் ப்ரொமோட் ஆகுவீங்க ஆக்கள் மத்தியில்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அது இப்படித்தான் தம்பி, நம்மட ஊர்களில் சேவைகள் நடந்துதான் இருக்குது.
அப்படி
இப்ப ஒரு ரோடு ஒன்று போட்டிக்கிறாங்களே, அது நம்மளோட ஒரு கூட்டாளி சரியா, அவர் அவரை சொந்த காசுல போட்டு தந்ததுதான். நீ எல்லாரும் நான் போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
சார் அதை வந்து நாங்கள் இப்படி சார் சொல்லுவோம், அந்த பாதையை வந்து நீங்கள் போட்ட இன்னும் பாதைகள் நீங்கள் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் தயாராக ஈக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நிறைய ஓட்டில் உங்களுக்கு வரும்.
ஓ ஓ ஓ அப்படி சொல்லுவோம் என்ன, நம்மட ஊர்லயும் இல்லாம வெளியிலையும் போடுற மாதிரி சொல்லுவோம் என்ன, அப்பதானே ஓட்டு வெளியிலையும் கிடைக்கும்.
அப்படி ஓ ஓ சார், அப்படி செஞ்சு செல்லுவோம் நாங்கள்.
ஓ சரி.
வேறு என்ன சார் நீங்கள் செஞ்சுக்கிறீங்களா?
ஆ வேற என்னதாமே, நம்மட வயல்ல வேலை செய்யற ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு தையல் மிஷின் ரெண்டு அடுப்பு கொடுத்தேன். அது இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு.
அது நாங்கள் அதுக்கு இப்படி சொல்லுங்க சார்.
ம்
அதுக்கு வந்து நிறைய வந்து பெண்களுக்கு நீங்கள் சுயதொழில் அமைத்து கொடுத்திக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஆ ரெண்டு இல்லாம நிறைய சொல்லணும்.
சுயதொழில், ஓ பல பெண்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுயதொழில் அமைத்து கொடுத்திக்கிறீங்க நீங்கள் வீட்டிலே.
ஆ ஆ ஆ சரி சரி. வேற என்ன சொல்லணும்? சமூக சேவை ரெண்டு உண்டு, ரெண்டு ரைட்டு.
வேற வந்து
சரி.
என்ன சரி ஊரில் இருக்கிற வாலிபர்களுக்கு நீங்கள் செஞ்சுக்கிறீங்களா?
வாலிபர்கள் என்ன தம்பி, நம்மட வயல்காட்டுல வேலை செய்யறாங்க, பாவம் தான். இனி அவனுக்கு என்னதான் என்னால செய்யலுன்னு சொல்லுங்க பாப்போம்.
நீங்கள் வாலிபர்களுக்கு சார் இப்படி சொல்லுங்க, நீங்கள் நிறைய அரச உத்தியோகத்துக்கு நீங்கள் அனுப்பிக்கிறீங்க, அரச உத்தியோகம் கொடுத்திக்கிறீங்க வாலிபர்களுக்கு.
ஆ நான் கொடுக்கலையே தம்பி.
அப்படி சார் இல்லை சார், அப்படி சொன்னா தான் சார் உங்களை நீங்கள் ப்ரொமோட் ஆகுவீங்க.
அப்படி எப்படி பொய் பரவாயில்லையா?
பார்க்குற நேர்களும் வந்து அப்போ தான் அவங்க இல்லை சார், அதுதான் நாங்கள் கேட்கிறோம் சார், உங்களை ப்ரொமோட் பண்ணுறது தான் நாங்கள் கேட்கிறோம்.
பொய் சொன்னா பரவாயில்லையா? ஆ சரி சரி, நீங்க சொன்ன நீங்க சொன்னா நான் சரி.
நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ம செஞ்சீங்கன்னா சரி.
ஆ சரி சரி சரி. அப்ப மூணு விஷயம் அதான் சொல்லணுமா? அது மூணு. வேற என்ன சொல்லணும்?
வேற வந்து ஊரில் வந்து நிறைய இந்த கல்விக்காக நீங்கள் என்ன பாடுபடுறீங்க, கல்விக்காக நிறைய முயற்சி எடுக்கிறீங்க.
ஓ ஓ பெருசா செஞ்சு இல்லை அப்படி சொல்லுவோம், அப்படி சொல்லுவோம். அது எப்படி சொல்லணும்னா
பாடசாலைகள் வந்து பாடசாலைகளை கட்டிடங்கள் இல்லாமல் இருக்கும் தானே ஊர்களில், கட்டிடங்கள் அமைத்து கொடுக்குறீங்க.
ஆஹ் ஆஹ்
அவங்களுக்கு வந்து மற்றது கணினி வசதிகள் நிறைய பாடசாலைகள் இல்லாமல் இருக்குது, அதில் அமைத்து கொடுக்குறீங்க.
ஆஹ்
அப்படி சென்னா சென்னா வந்து மாணவர்களுக்கு மத்தியிலையும் வந்து பாடசாலைகளையும் பெற்றோர்களும் உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம செலவழிக்கிறதுல கொஞ்சத்தை கொடுத்துட்டு போவோமே. ஆ ஆ ஓ ஓ சரி சரி, நல்ல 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 நல்லா சரி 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 ஆ சரி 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 ஆ நீங்க கேளுங்களேன்.
அப்படி அப்படி நான் செஞ்சுக்கிறேன் சார். நீங்கள் உங்களோட ஊரில் நிறைய சமூக சேவைகள் செஞ்சீங்கன்னு நான் கேள்விப்பட்டோம்.
ஓ
நீங்கள் அரசியல் வாரத்துக்கு வந்து அந்த சமூக சேவைகள் தானே காரணம்?
ஓ நிச்சயமா. என்னடா இப்ப என்னோட சமூகம்ங்கிறது வந்து நான் நினைக்கல, என்னோட கிராமத்துக்கு மாத்திரம் உள்ள சமூகம்னு நான் நினைக்கல. என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக எனது கிராம மக்களை மாத்திரம் நான் நினைக்கவில்லை. என்னுடைய முழு மாவட்ட மக்களுக்கும் என்னுடைய சேவை சென்றாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆதரவாளர்களுடைய நோக்கம். என்னை இறக்கியவர்கள் கொஞ்சம் பேராக இருக்கலாம், ஆனால் இந்த சேவை முழு மாவட்டத்திற்கும் செல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதுல என்ன தவறு இருக்குது? அவே இது இது சமூக சேவை என்பது மக்களுக்கான சேவை, மக்களின் தோழன் நான். எங்களுடைய மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன, இன்றும் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? என்ன செய்கின்றார்கள்? உசுப்பேத்தி அரசியல் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட அரசியலை செய்வதற்கு இந்த முருகதாஸ் தயாரில்லை. இந்த முருகதாசுக்கு எங்களுடைய இனத்தின் மீதும் பற்றிருக்கிறது, அதே போல அடுத்த இனங்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு பயணிக்கக்கூடிய ஆற்றல் என்னிடம் இருக்கின்றது. போய் பாருங்கள், என்னுடைய ஆஹ் என்னுடைய ஃபேக்டரியிலே என்னுடைய இடங்களிலே வேலை செய்பவர்கள் எல்லாம் எல்லா இனத்தையும் சேர்ந்தவர்கள். அது என்னுடைய தனிப்பட்ட தொழில் இருந்தாலும் கூட நான் அவர்களை அரவணைத்துக் கொண்டு செல்கின்றேன். இது போதாதா? நான் நல்லிணக்கத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றேன் என்பதை சொல்லிக்கொள்ள. அது மாத்திரமா, அதிகாரம் ஏன் தேவை என்று கேட்கின்றீர்கள், அப்படித்தானே? நான் அதிகாரத்திற்கு வர வேண்டிய நோக்கமே மக்களுக்கு சரியாக இந்த வளங்கள் பங்கீடு செய்யப்படவில்லை, அதனை என்னுடைய மாவட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். நல்ல கட்ஸா பேசக்கூடியவங்க பார்லிமெண்ட்ல இல்லை, அதுக்காகத்தான் நான் போறேன். மக்களே, நீங்கள் என்னை தெரிவு செய்யுங்கள், உங்களுடைய தேவைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்னுடைய அதிகாரம் அல்ல இது, உங்களுடைய அதிகாரம். நான் பேசுனேன் சரி சரி, அப்ப முடிச்சு கொள்வோமா?
சரி, சூப்பர். சரி சரி, இன்றைய நிகழ்ச்சியினூடாக முருகதாஸ் சார் வந்து நாங்கள் சந்திச்சோம். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிப்பாரு.
ம்
அவருக்கு உங்களோட வாக்குகளை அளிங்க. மூன்றிலை சின்னத்துக்கு உங்களோட வாக்குகளை அளிக்குமாறு எங்களோட ஹோம் டிவியின் ஊடாக நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, வணக்கம், விடைபெறுகிறோம்.
நன்றி நன்றி. எல்லாரும் என்ன எனக்கு வாக்கு போடுங்க, சரியா? நான் உங்களுக்காக என்றும் சேவகனாக இருப்பேன். வணக்கம் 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 தம்பி.
வணக்கம்.
வணக்கம் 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 தம்பி. தம்பி பாலா, இந்த ஆ.
தம்பி, நம்ம உங்களை கவனிக்கணும் இல்லையா? இதை பிடி. ம், சரியா? ப்ரொடியூசர் தம்பி, அவர் மேக்கப் மேனும் கொடுங்க. சரியா? நல்ல முறை வந்தா கவனிச்சுக்குவேனே. சரியா? சரி, அப்ப நான் வரட்டா?
சரி,
சரி, நல்லபடியா. அப்ப எப்போ தம்பி போடுறீங்க இதை?
இதை நாங்கள் இன்றைக்கு நைட் நாங்கள் டெலிகாஸ்ட் இன்றைக்கு நைட்
இன்னைக்கு நைட்டே போடுறீங்க. சரி சரி, நான் ஊர்ல எல்லாருக்கும் சொல்றேன்.
சொல்லுங்க
சரி சரி சரி, நான் வாரேன்.
சரி.
ஆ, இதால தானே போகணும்.
ஓ சார்.
ஆ சரி சரி.